Welcome to Senthil's Kitchen. இன்றைக்கி செந்தில்ஸ் கிச்சன் சேனலில் கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி ravakesari நல்லா சாஃப்டாக பட்டும் படாமல் அப்படியே நாக்கில் வச்ச உடனே கரையிற மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக அதே டெக்ஸ்சரில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி செந்தில்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாஃப்டான ravakesari செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு ரவா வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு கப்பு ரவைக்கு வந்து நான் வந்து அரை கப் அளவுக்கு எண்ணெயும், அதாவது ரீஃபைண்ட் ஆயிலையும் நெய்யும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது கால் கப்பு நெய், கால் கப்பு ரீஃபைண்ட் ஆயில் ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஒரு கடாயில் நம்ம எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அதில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம தேவையான அளவுக்கு முந்திரி, திராட்சை இதை நல்லா பொரிச்சிட்டு அதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெய்யும் எண்ணெயும் கலந்த மாதிரி இருக்கணும். இதனோட ரேஷியோ நீங்கள் பாதி பாதியாகவும் எடுத்துக்கலாம், இல்லை முக்காவுக்கு கால் எடுத்துக்கலாம், அது உங்களோட சாய்ஸ் தான். நெய் தேவைப்படுறவங்க நெய் யூஸ் பண்ணிக்கலாம், நெய் வேணான்றவங்க ஸ்கிப்பும் பண்ணிக்கலாம். இப்போது மீதம் இருக்க நெய்யில் இப்போ வந்து நம்ம ஒரு கப் ரவை எடுத்து வச்சுருந்தோம், அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் இல்லை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா ரவை வந்து தீஞ்சிரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே ஒரு நாலஞ்சு நிமிஷம் வந்து வாசனை வர வரைக்கும் வறுத்தெடுத்தால் போதும். நல்ல நெய் ஃப்ளேவர் இந்த டைமில் உங்களுக்கு தெரியும். இப்போது ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி, இது வந்து நான் வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். சுடு தண்ணியாக காய்ச்சி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு கப் ரவைக்கு மூணு கப் அளவு தண்ணி, அதை வந்து சுட தண்ணியை நம்ம காய்ச்சி இதோட ஆட் பண்ணி நல்லா கலரிக்கலாம். நல்லா கட்டிப்படுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து எல்லோ கலரை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபுட் கலர் வேணாம் அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து எல்லோ ஃபுட் கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேவையான அளவுக்கு ஃபுட் கலரை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஃபுட் கலர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்து நிறைய பேர் ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டு கப் அளவுலாம் சேர்க்கலாம். அவ்வளோலாம் தேவைப்படாது. நம்ம ஒன்றே கால் கப் அளவு சேர்த்தாவே நல்ல ஸ்வீட் கிடைக்கும். அதனால் ஒரு கப் ரவைக்கு ஒன்றே கால் கப் அளவே போதுமானது. இன்னும் கொஞ்சம் வே எக்ஸ்ட்ரா வேணும்னா ஒரு டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சுகர் நல்லா மெல்ட் ஆகி நல்லா கட்டிப்பதம் வர வரைக்கும் இது நல்லா நீங்கள் வந்து ரவையோடு சேர்த்து கலரிட்டே இருக்கணும். நான் வந்து இன்றைக்கி பைனாப்பிள் எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பைனாப்பிள் எசன்ஸ் வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுவும் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு நீங்கள் வெறும் ஏலக்காய் மட்டும் சேர்த்தா கூட பரவாயில்ல. கொஞ்சமாக நான் ஏலக்காயுமே தட்டி சேர்த்துக்கிறேன். எசன்ஸ் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மீதம் வச்சுருந்த அந்த ரீஃபைண்ட் ஆயில் நெய் கலந்த அந்த மிக்சரை வந்து இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நெய்யோட ரேஷியோ வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம நெய்யும் ஆயிலும் கலந்து வச்சுருக்கலாம். அந்த ரேஷியோ வந்து நம்ம வந்து ஒரு கப்புக்கு பாதி எடுத்திருக்கோம். அதுக்கு மேலே எடுத்தால் கூட உங்களோட ஆப்ஷனல் தான், இன்னும் நல்லா இலக்காக வரும். அதனால் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவைக்கு நம்ம பாதி வந்து நெய்யும் ரீஃபைண்ட் ஆயிலும் கலந்து எடுத்திருக்கோம். இப்போ இந்த இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கட்டிப்பட்டு வந்தோடனே இதோட நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க முந்திரி, திராட்சை, இதோட டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். வீட்டில் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கரண்டியில் கூட ஒட்டாமல் நல்லா டெக்ஸ்சராக வந்திருக்கு. சாப்பிடவும் ரொம்ப கல்யாண வீட்டில் பரிமாறக்கூடிய டேஸ்ட்லேயே இருக்கும். இதை வந்து நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ண வேண்டிய ஒரு ரெசிபி. நீங்கள் வந்து இந்த நியூ இயருக்கு இல்லை வரப்போகிற பொங்கலுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கல்யாண வீட்டு ரவா கேசரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி உங்களோட அவுட்புட் வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Happy new year.